சிம்பிளுங்க. நார்சிஸ்ட் எப்படி முடிவு பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. நேற்று நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கல்ல, நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவேன், அவ்வளோதான், நிறுத்திக்கணே தவிர அதனால் நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்ல மாட்டேன், இனிமேல் செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். நார்சிசிஸ்ட் அன்பு மனிதர்களை மட்டுமே திருமணம் செய்து கொள்வார்கள். அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க உங்களை, ஆனால் நீங்கள் தான் செலக்ட் பண்ண மாதிரி பின்பம் இருக்கும். சிம்பிளுங்க. நார்சிஸ்ட் எப்படி முடிவு பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. உங்களுக்கு அதாவது ஒரு பிடிக்காத விஷயத்தை பிடிச்ச விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க ஒரு பத்து முறை. சொன்னதுக்கப்புறம் மாறலன்னு நார்சிஸ்ட் ஒரே வார்த்தைங்க. உண்மையில அன்பு இருந்தால் என்ன பண்ணுவோம்? எனக்கு இது பிடிக்கலன்னு சொன்னால் பண்ண மாட்டோமா இல்லையா? பிடிச்சதுன்னா பண்ணுவோமா இல்லையா? இப்போ எனக்கு ஒரு நான் மனைவியாக இருக்கிறேன், எனக்கு வந்து பானிபூரி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க பானிபூரி ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொன்னால் என் கணவர் உண்மையிலே என் மேலே அன்பு இருந்தால் என்ன பண்ணுவார்? டெய்லியுமே வாங்கிட்டு வருவார். நம்ம தான் சொல்லணும், ஏங்க பிடிக்கும்னு சொன்னாங்க, அது டெய்லி வாங்கிட்டு வரதாங்க, இதுதான் லவ்ங்கிறாங்க. பிடிக்கும்னு சொன்னாங்க பாரு, சொன்னேங்கிறக்காக டெய்லி வாங்கிட்டு வரீங்க, இல்லைங்க எனக்கு ஒரு வார்த்தைக்கு ஒரு தடவை அப்படின்னா இதுதான் லவ்ங்கிறாங்க. பானிபூரி பிடிக்கும்னு சொன்ன உடனே நார்சிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க, ஃபஸ்ட் டே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. செகண்ட் டே வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ பானிபூரி பற்றி நேற்று யூடியூப்பில் பார்த்தேன், அது என்னமோ இப்போ முதல்ல எல்லாம் அது இப்போல்லாம் கெமிக்கலில் செய்கிறாங்களாமா, இந்திக்காரங்களாம் செஞ்சு கொடுக்குறாங்களாமா, ஒருத்தர் வந்து பானிபூரி இப்படி வச்சு செய்கிறாங்களாமா சொல்லி அப்புறம் பானிபூரி வெறுக்க வச்சுட்டாங்கன்னா நார்சிஸ்ட். புரிஞ்சுங்களா? இப்போ யோசிச்சு பாருங்க, இதில் சொன்னதெல்லாம் அந்த நார்சிஸ்ட் மாட்டம் யோசிச்சு பாருங்க. இது மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கும். மெதுவாக யோசிச்சா புரியலாம். ஸோ அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆறு மனிதர்களில் அன்பு மனிதர்கள், முட்டாள் மனிதர்கள், இம்சை மனிதர்கள், நச்சு மனிதர்கள், கல் மனிதர்கள், ஞானிகள். இது எப்படியோ காம்பினேஷனில் கல்யாணம் நடந்துடும். ஆனால் இது எப்படி வேணால் காம்பினேஷன் நடக்குங்க. நார்சிஸ்ட் வந்து ஞானிகளை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாங்க. நார்சிஸ்ட் வந்து இம்சையாக முட்டாளாக கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க சைக்காலஜிக்கல் பிஸ்து. ஒருத்தங்களை பார்த்து அப்சர்வ் பண்ணோன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. நார்சிசிஸ்ட் அன்பு மனிதர்களை மட்டுமே திருமணம் செய்து கொள்வார்கள். அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க உங்களை, ஆனால் நீங்கள் தான் செலக்ட் பண்ண மாதிரி பின்பம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இவங்க தான் இழிச்சவாங்க, ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறது. இவங்களெல்லாம் சாப்பிட்ருவாங்க, இவங்க இவங்க ஞானிகளே சாப்பிட்ருவாங்க. ஞானிகளை கடுப்பேற்றணும்னா, ஞானிகளை சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இவங்க பேர்டன் பண்ணணும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அவங்க இருக்கலே ஈஸியாக செலக்ட் பண்ணுறாங்க. அதனால் எல்லாத்துக்கும் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அன்பா அன்புங்க அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது. அதுக்கெல்லாம் பிராப்தம் வேணும். கிடைச்சா சந்தோஷம், பிராப்தம் இல்லை இப்படி மாறி மாறி தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணணுங்க. யாருமே டிஸ்கஸ் பண்ணுறதே இல்லைங்க. நீங்கள் அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்கிறங்க. நான் என்ன பண்ணுவேன் பாருங்க, நான் எப்படி மற்றவங்களுக்கு என்னோட ஃபீலிங்கை புரிய வைப்பேன்னா, நீங்கள் செஞ்சு தப்புன்னு சொல்ல மாட்டேன், நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவேன். வித்தியாசம் பாருங்க. நேற்று நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கல்ல, நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவேன், அவ்வளோதான், நிறுத்திக்கணே தவிர அதனால் நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்ல மாட்டேன், இனிமேல் செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏங்க நேற்று நீங்கள் இந்த மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னதுக்கப்புறமா அப்படியான்னு கேட்டுட்டு அடுத்த நாள் அதை செய்யாமல் இருந்தாங்கன்னா நல்லவங்கங்க. திரும்ப திரும்ப அதவே செஞ்சாங்கன்னா உங்கள் மேலே அன்பு இல்லைன்னு அர்த்தங்க. இதுக்கு எதுக்குங்க பெரிய டிப்ளமோ, இதுக்கு பெரிய நம்ம கோர்ஸ் முடிக்கணும்? ரொம்ப நாளாக எதையுமே திருந்தாமல் திரும்ப திரும்ப ஒன்றே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க தான் நார்சிஸ்ட்டுங்கிறாங்க. எங்கேயுமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம நம்மளை. இன்னும் நார்சிஸ்டோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் கட் பண்ணி விட்டுருவாங்க, தனிமைப்படுத்திடுவாங்க, அம்மாட்டிருந்து பிரிச்சிருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரிச்சிருவாங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, நான் நிறையா பார்த்துட்டேன். இப்போ ஒரு மனைவி நார்சிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், கணவர் அவருக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன், உயிர் நண்பன் இருக்காருன்னு வச்சுங்களேன், அடிக்கடியாக பேசிகிட்டு இருக்காரு, போயிட்டு வந்துட்டு இருக்காருன்னா என்ன பண்ணுவாங்க, நைஸாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாள் ஹஸ்பண்டுக்கிட்ட எங்கே நேற்றுங்க ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, என்னை பார்க்குற விதமே சரியில்லைங்க ஏதோ ஒன்று சொல்லி அந்த ஹஸ்பண்டுக்கு அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் கட் பண்ணி விட்டுருவாங்க. ஏதோ ஒன்று சொல்லி இன்னமோ என்ன வேணால் சொல்லுவாங்க. அம்மா உங்கள் அம்மா நேற்று உங்களை பற்றி இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி ஆக மொத்தங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தனிமைப்படுத்திடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா நீங்கள் ரொம்ப தனிமையாக இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைன்னா நார்சிஸ்ட்னு அர்த்தங்க. இந்த மாதிரி சில சில விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்க, உங்களுக்கு இதெல்லாம் புரியலையா, நான் இருக்கிறேங்க, என்கிட்ட கவுன்சிலிங் வாங்க, கன்ஃபார்ம் பண்ண முடியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேங்க, அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. என்னோட முழு நேர வேலையே ஒரு நாளைக்கு முந்நூறு பேர்த்துக்கு இலவசமாக ஆலோசனை கொடுக்கறது மட்டும்தாங்க வேலை. இதை தாங்க இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
எனது email I D healer Baskar at Gmail dot com. இதான் communication. Healer, H E A L E R, healer, H E A L E R, healer. இது நார்மல் ஸ்பெல்லிங் தாங்க. healer baskar வந்துங்க பிஏஎஸ்கேஏஆர். இதில் மட்டும் சில பேர் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஹெச் போடலாம், இல்லை கேஇஆர்னு கடைசியில் முடிக்கலாம். என்னோடய பேர் B A S K A R, healer Baskar at Gmail dot காமுக்கு நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். புரிஞ்சுக்குங்க. இம்சை மனிதனுக்கும் முட்டாள் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்னா, முட்டாள் மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை உங்களுக்கு ஃபோர்ஸ் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இவங்க அப்படி இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பிடிக்காம மாற்றி உங்களை நாசம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். உங்க ஜஸ்ட்டு வந்து முரண்பட்டுட்டு இருப்பாங்களே தவிர உங்களை பர்பஸாக மாற்ற மாட்டாங்க. முட்டாள் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எது சரின்னு படுதோ எது பிடிச்சிருக்குதோ அதை உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு பேசிகிட்டே இருப்பாங்க. இம்சை அப்படி இல்லைங்க, எல்லா வேலையும் இவங்களே பண்ணிடுவாங்க. உங்களை டம்மியாகவே கூட வச்சுட்டு திட்டிகிட்டே இருப்பாங்க. அதான் சந்தோஷ மறுமணியை சொன்னாங்க. எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்கங்க, சும்மா கூட இருப்பாங்க வீட்டோட மாப்பிள்ளையா. தாந்திரிக தாம்பத்தியம்னு இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்கேன். அதை வச்சு கணிக்க முடியும். அதில் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அரேஞ்சு மேரேஜ் எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஃபோட்டோ காமிப்பாங்க. நல்லா கவனிங்க, இதுக்கு சாமுந்திரிகா லட்சணம்னு பேர். ஒருத்தவங்க ஃபோட்டோ காமிச்சாவே அவங்களோட குணத்தை சொல்ல முடியும். புருவத்துடைய அளவு, கண்ணுடைய அளவு, மூக்குடைய அளவு, மேது மேலுதுடு எப்படி இருக்குது, கீழுதுடு எப்படி இருக்குது, முகம் வட்டமாக இருக்குது, இதை வச்சு கேரக்டர்லாம் சொல்லிடலாம். இதெல்லாம் நான் வந்து இருபத்தி நாலு நான்கு வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியத்தில் விளக்கமாக விரிவாக படங்களோட கொடுத்துருக்குறேன். ஒரு முகத்தினை வச்சு கண்டுபிடிக்கலாம், கையுடைய நீளத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். நடக்கும் பொழுது முழு காலையும் முழு உள்ளங்காலையும் தரையில் வச்சு நடந்தால் வேற குணம், நடக்கும் பொழுது முதல்ல டோ வச்சா வேற குணம் அப்படின்னு குணம்லாம் இருக்குது. குரல் குரலை வச்சு அவங்க குணத்தை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து சாமுந்திரிகா லட்சணம்னு இருக்குது. அப்புறம் வந்து ரதி ரகசியம்னு ஒரு புக் இருக்குது. ரதி ரகசிய புக்கில் இதெல்லாம் விளக்கமாக இருக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக உலகத்தில் இருக்கிற எல்லா அந்த விஷயத்தையும் பல வருட ஆராய்ச்சி பண்ணி இருபத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இருபத்தி நாலு நாள் வகுப்பு நாற்பத்தெட்டு மணி நேரம் பேசியிருக்கேன் வீடியோ. தாந்திரீக தாம்பத்தியம் அந்த பென்ட்ரைவ் கிடைக்கும், வாங்கி ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா முதலே ஜட்ஜு பண்ணிடலாங்க, யார் என்னங்கிறது முதலே தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஜாதக பொறுத்து எதுக்கு பார்க்குறாங்கன்னா, நல்லா கவனிங்க. இதை விட இன்னொன்று இருக்குங்க, ஜாதகத்தில் ஆண்களை வகைப்படுத்தியிருக்காங்க. முயல், மான், குதிரை, பெண்களுக்கு யானை வகைப்படுத்தியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஒரு ஆண் வந்து முயல், ஒரு பெண் வந்து யானை. கல்யாணம் பண்ணி என்ன என்ன ஆகும்? இந்த யானை வந்து முயலை மிதி மிதி மிதிக்கும். தெளிவாக சொல்லிட்டாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு இது யானைப்பா வேண்டாப்பா நம்பால் முயலுப்பான்ட்டு பண்ண மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் யாரும் இந்த ஜாதகத்தில் யாரும் மதிக்கிறது இல்லைங்க, தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதான் அந்த கணக்கு பார்க்கறது. இப்போ முயலுக்கு மான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், பெண் மான். இப்படி கணக்கெல்லாம் இருக்குது. எல்லா கணக்கும் டீட்டெயிலாக கொடுத்து எல்லாம் அந்த இதில் போட்டிருக்குங்க. அப்போ பொண்ணு பார்க்க போகிறது எதுக்குன்னா, முதல்ல ஃபோட்டோ பார்க்கும் பொழுது அந்த புருவம், கண், உதடை வச்சு அவங்க Character கண்டுபிடிச்சிருவாங்க. அது செட்டானால் மட்டும்தான் வீட்டுக்கு போவாங்க. அப்புறம் இந்த பொண்ணு பார்க்க போகும்போது நடக்க சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஊனமான்னு பார்க்கறதுக்கு இல்லைங்க. அந்த கால், கெண்டைக்கால் என்ன சைஸ், அதை வச்சு Character கண்டுபிடிக்கலாம். கெண்டைக்காலுடைய அளவு, அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற விதம், பாட சொல்கிறாங்கல்ல, என்ன சூப்பர் சிங்கருக்கா கூட்டிகிட்டு போக போகிறாங்க, அந்த குரலை வச்சு கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு வேணால் அதில் அது நிறைய பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது அந்த அவ்வளோ பேசியிருக்கேங்க. நான் வேணால் இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், ஒன் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. உதடை வச்சே ஒருத்தன் Character கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்க, கீழ் உதடு ஒருத்தருக்கு பெருசாக இருக்குது, மேல் உதடு சின்னதாக இருக்குன்னா இவங்க இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதிகமாக வாழ்வாங்க, மற்றவங்களுக்காக கொஞ்சமாக வாழ்வாங்கன்னு அர்த்தங்க. மேல் உதடு பெருசாக இருக்கு சின்னதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்வாங்க, இவங்களுக்காக கம்மியாக வாழ்வாங்கன்னு அர்த்தம். ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் ஞானிகள்னு அர்த்தம். லிமிட் வச்சுருப்பாங்க, அவங்களுக்காக வாழ்வாங்க, நமக்காக வாழ்வாங்க. அப்போ எப்படி ஜோடி சேர்த்தணும்னா, கீழூர் பெருசாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கு கீழூர் பெருசாக இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுதான் காம்பினேஷன். இப்படி ஒரு நார்சிஸ்டுக்கு நார்சிஸ்ட் தான் கல்யாணம் வைப்பாங்க. அந்த காலத்தில் அடிச்சுவாங்க, பிடிச்சிக்குவாங்க, கடைசி வரைக்கும் ஒன்றா இருப்பாங்க. இதெல்லாம் பெரியவங்கெல்லாம் இப்போ பார்த்து கூட வந்து உட்காந்து, அவங்க எதுக்கு வராங்க, சும்மா உட்காரல, உட்காந்துலாம் நோட்டம் போட்டு கரெக்டாக பார்த்து செட் செட் பண்ணி விடுவாங்க. அது இப்போ எதுவும் நடக்கிறது இல்லை. அதான் சொல்கிறேங்க, ஓப்பனாக சொல்கிறேங்க. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணும்போது என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா? அளவா காமெடியாக இருக்குங்க. ஒரு பெண் ஒரு ஆண் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, தனக்கு எந்த மாதிரியெல்லாம் மாப்பிள்ளை வரணும்னு யோசிச்சு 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 வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு பெண் நாம் எப்படி இருக்கணும்னு யோசிச்சதே இல்லை, அதுக்கு ட்ரைனிங் எடுத்ததே இல்லை. எல்லா ஆண்களும் எனக்கு இந்த மாதிரி பொண்ணு வேணும், தமன்னா மாதிரி வேணும், நமக்கு நமக்கு சிக்ஸ் பேக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
எல்லாருமே அடு நமக்கு வரப்போறவங்க எப்படி தாங்க யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். நாம எப்படின்னு யோசிக்கிறது. ஒரு ஆண் எப்படி இருக்கணும் யாரும் என்ன கேட்டது இல்லைங்க. ஒரு ஆண் எப்படி இருந்தால் பெண்ணுக்கு பிடிக்கும் யாரும் கேட்டது இல்லைங்க. ஒரு பெண் வந்து நான் எப்படி இருந்தால் என் புருஷனுக்கு பிடிக்கும் யாருமே கேட்டது இல்லைங்க. புருஷன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, இதுதான் குறை சொல்றதாங்க பண்றீங்க. ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆண் கேட்க கேட்டதே இல்லைங்க. அதை கற்றுக்குங்கிறாங்க.